வேதாரண்யம் அருகே உள்ள புஷ்பவனத்தில் உள்ள அருள்மிகு சுகந்தவனேஸ்வரர் ஆலயத்தில் இன்று குரு பெயர்ச்சி சிறப்பு யாகம் வளர்த்து நாடு நலம் பெறவும் விவசாயம் செழிக்க வேண்டியும் சிறப்பு யாகம் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் அருகே உள்ள புஷ்பவனம் கிராமத்தில் பழமை வாய்ந்த புகழ்பெற்ற சிவபெருமானாக எழுந்தருளியுள்ள வேண்டுவோருக்கு வேண்டும் வரம் தந்து அனைவரையும் காத்து வரும் அருள்மிகு சுகந்தவனேஸ்வரர் ஆலயத்தில் இன்று புதன்கிழமை குரு பெயர்ச்சி திருநாளை முன்னிட்டு அங்கு தென்முக கடவுளாக குரு தட்சிணாமூர்த்தியும் குரு பகவானுக்கு மகா யாகசாலை பூஜையும் அதனைத் தொடர்ந்து சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் இன்று தீபாராதனை மிக சிறப்பாக பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் முன்னிலையில் சிவாச்சாரியார் சபரிநாத ஐயர் அவர்கள் மந்திரம் முழங்க நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடு புஷ்பவனம் கிராமவாசிகள் மற்றும் கோவில் பொறுப்பு ஜெயபால் அவர்களும் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். அங்கு வந்த பக்தர்களுக்கு நீர் மோர் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
அருள்மிகு சுகந்தவனேஸ்வரர் ஆலயத்தினுடைய குரு பெயர்ச்சி விழாவானது மிகுந்த சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த இனிய வேளையில் உங்களை எல்லாம் நான் சந்திப்பதிலே மிகுந்த பெருமை. அன்பானவர்களே, இறைவன் நமக்கெல்லாம் எளிமையாக அருள் தரக்கூடியவனாக நம்முடைய சைவ சமயத்திற்குள்ளே நமக்கு கிடைத்திருக்கிறார். மிகுந்த இன்பங்களை எல்லாம் தருகின்ற இறைவன் அந்த இறைவன். எதை வேண்டி அந்த இறைவனுடைய பாதார விந்தங்களில்
இப்போ மக்கள் முன்னாடி சிவன் கோவில் அப்படின்னா மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்வார்கள். மாதா பிதான்னா அப்பா அம்மா. இப்போ எல்லாருமே நம்ம அப்பா அம்மா கவனிக்கிறதுங்கிறது குறைவாக போயிடுது. யார் சிவன், பார்வதி, பெருமாள், சீதை எல்லாம் அப்பா அம்மா ஸ்தானத்தில் உள்ளவங்க தான். அப்போ அவங்கள நம்ம கவனிக்கிறதுங்கிறது குறைவு. அப்பா அம்மாவும் கவனிக்கல, சாமியும் பாருங்க, பாக்கி எல்லா சாமியும் கவனிக்கிறோம். இதே நம்ம எங்கேயும் எட்டி போகிறோம், அதாவது வெளியில இருந்து எல்லா மலைக்கும் போகிறோம். அங்கே போய் எவ்வளவு செலவு பண்ணாலும் அதுக்கு வந்து எந்த கணக்கும் கிடையாது. ஆனால் நம்ம இங்கே பண்ணும்போது அதுக்கு நம்ம வந்து ஒரு இவ்வளவு தான் செய்யலாங்கிற ஒரு கணக்கு வச்சிருக்கோம். அதாவது வழிபாடே குறைவு. ஆலயம் தொழுவது சாலவம் நன்று. கோயில் இல்லாதவர், அதாவது கோயில் இல்லாதவர்கள் நம்ம குடியிருக்க வேண்டாம்னா. அப்போ கோயிலை யாரை கட்டினாங்க? ராஜராஜ சோழன் காலத்தில் ஒரு கோயிலாக சிவன் கோயில், பெருமாள் கோயில், எல்லா கோயிலும் கட்டி வச்சு விட்டாங்க. கட்டி வச்சுட்டு அதுக்கு இவ்வளவு இடம் அப்படின்னா அதுக்குள்ள அதை இடம் எழுதி வச்சிருக்காங்க அப்படின்னா நித்தியபலி பூஜைக்கு எழுதி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல வர வருமானத்திலிருந்து கோயிலாக இருந்தாலும் எல்லா திருவிழாவும் பண்ண முடியாது. அதுக்கு உபயோகாரவங்க இந்த கோயிலெல்லாம் அனைத்து கோயில்லையும் பார்த்தீங்கன்னா திருவிழா போன்ற உற்சவம்.
தன்மகேசாய வித்மஹே வாக்விசுத்தாய தீமஹே தன்ன சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. தன்மகேசாய வித்மஹே வாக்விசுத்தாய தீமஹே தன்ன சிவ பிரச்சோதயாத்.
स्वाहा। तन्महेशाय विद्महे वाग्विशुद्धाय धीमहि तन्नः शिवः प्रचोदयात् स्वाहा। तन्महेशाय विद्महे वाग्विशुद्धाय धीमहि तन्नः शिवः प्रचोदयात् स्वाहा। तन्महेशाय विद्महे वाग्
பூசையிலே மந்திரங்களால் உருவேற்றப்பட்ட அந்த கலசங்களில் இருக்கின்ற நீரை அபிஷேகிப்பதற்காக சிவாச்சாரியார் செல்கிறார். நம்முடைய பகுதியுடைய ஆன்மீக விவசாயத்திற்கும் உரிய ஐயா சபரிநாத சிவாச்சாரியார் அவர்களுடைய குருவிடத்தில் மிகுந்த சீரோடும் சிறப்போடும் இந்த
அவளின் கண்ணழகை பேசி முடியாது, பேரழகு கீடாக வேறொன்றும் கிடையாது.